பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற அந்த பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். March first two thousand twenty த்ரீயின் Yesu Kiristhu Marithadhinaalae என்ற தலைப்பின் கீழே நம்ம பார்க்கலாம். ஏன் நாம் பாவம் செய்யாமல் கவனமாக இருக்க வேண்டும்? போதகர்கள் ஏன் எப்போதும் பாவத்தை பற்றியே பிரசங்கிக்கிறார்கள்? பாவத்தை குறித்து நாம் அதிகமாக சிந்திக்க கூடாது. அதே போல மற்றவர்கள் பாவம் பண்ணுகிற மக்களையும் நியாயம் தீர்க்க கூடாது. மக்களும் மற்றவர்களை நியாயம் தீர்க்க கூடாது. நாம் உண்மையிலேயே தேவனின் அன்பை குறித்து அதிகமாக சிந்தித்தால், நினைத்தால், அவரது அன்பில் கவனம் செலுத்தினால் அது நம்மை பாவத்தை விட்டு விலக, தவிர்க்க உதவி செய்யும். பிதாவாகிய தேவனின் அன்புதான் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு நேராக நடத்தியது. ஒரு பழைய காலத்து எழுத்தாளர் இவ்வாறாக கூறினார், பாவத்தோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு மனிதன் நிச்சயமாகவே ஒரு ஆரோக்கியமற்ற ஆத்மாவை உடையவனாக தான் இருக்க இருக்க வேண்டும். ஏனெனில் அவனுக்காகத்தானே இயேசு சிலுவையில் பல பாடுகள் பட்டார் என்பதை அவன் நினைத்து பார்க்க முடியும். அவன் அறிந்திருந்தாலும் கூட எந்த பாவத்திற்காக சிலுவையில் பல பாடுகள் அவனுக்காக பட்டாரோ, அவனுக்காக சகித்தாரோ, அதையே அவன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான், செய்து கொண்டிருப்பான். அப்படிப்பட்ட ஒரு ஆத்துமா ஒரு ஆரோக்கியமற்ற ஆத்துமாவாகத்தான் இருக்க முடியும். இயேசு சிலுவையில் பல பாடுகள் அனுபவித்தது, அதாவது காமவிகாரம், இச்சை, பொறாமை மற்றும் பெருமை போன்ற பாவங்களை நாம் செய்து கொண்டே, அதில் ஈடுபட்டு கொண்டே பரலோகம் சென்று சந்தோஷமாக இருப்பதற்கான ஒரு பாஸ்போர்ட்டோ அல்லது உரிமம் அல்ல. அவருடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் நமக்கு பாவத்திற்கு நோ சொல்லவும், பாவத்திற்கு வேண்டாம் என்று சொல்லவும், பரிசுத்தத்திற்கு எஸ் சொல்லவும், பரிசுத்த பரிசுத்தம் வேண்டும் என்று சொல்லவும் வேண்டிய பலனை, வல்லமையை, உத்வேகத்தை தரக்கூடியதாய் இருக்கிறது. எனவே நீங்கள் பாவ சோதனை வரும்போது அவருடைய சிலுவையை உங்கள் இருதயத்தின் மையத்தில் வையுங்கள். இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, பாவத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுத்தீங்கப்பா. பாவ சோதனை வரும்போது நாங்கள் அதிகமாக உம்முடைய அன்பை குறித்து தியானிக்கவும், நீர் சிலுவையில் எங்களுக்காகப்பட்ட பாடுகளை நாங்கள் நினைவு கூறவும், உம்முடைய சிலுவையை நோக்கி பார்க்கவும் எங்களுக்கு கிருபை கொடுங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. Thank you. God bless you.